உலகம் முறை நான் உங்கள் மதுரை மீனவன் அண்ணன் வந்து இப்போ ஒரு சட்டி எடுத்துக்கிட்டாங்க எடுத்தது மேலே துணியை விரித்து சின்ன ஓட்டை போட்டு அதுக்குள்ளே வந்து மைதா மாவான போடுறீங்க கோதுமை போட்டாங்க இந்த சட்டியை வந்து இப்போ கயிறை வச்சு கட்டிடுவாங்க கட்டிட்டு இப்போ அப்படியே உள்ள ஆற்றுக்குள்ளே வச்சுருவாங்க ஏன்னே காவிரி ஆற்றுக்குள்ளே வச்சுட்டு எடுப்பாங்க வெளியில் மீனோடு வருவாங்க பார்ப்போம் உள்ளே கல் வச்சுருக்காங்க சட்டிக்குள்ளே கொஞ்சம் வெயிட்டாக நிற்கிற மாதிரி பாப்பா அண்ணன் எத்தனை மீன் பிடிக்கிறாருன்னு சூப்பர் ஐடியாவாக இருக்கு உள்ள ஆழத்தில் முங்கி உள்ளே போயிட்டார் கொடு ஐடியாவாக இருக்குது சட்டியை வந்து தண்ணி ஓடுது அண்ணே உள்ளே வச்சுட்டு வெளியில் வராங்க பார்ப்போம் வச்சுட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு எடுப்பீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுப்போம் சரி பார்ப்போம் அண்ணன் எப்படி எடுக்கிறாருன்னு பார்ப்போம் பிடிச்சி வச்சுருக்காங்க பார்ப்போம் எப்படி எடுக்கிறாருன்னு இது ஒரு புதுவிதமான ஐடியாவாக இருக்குது பார்ப்போம் அண்ணன் எடுக்க போகிறாங்க கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் அந்த சட்டியை உள்ளே வச்சுட்டு வந்து அண்ணன் மிங்கி போகிறாரு பார்ப்போம் தூக்கிட்டு வருவார் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம் அந்த மேலே துணி மேலே வந்து ஓட்டையை வந்து கையை வச்சு மறைச்சிட்டார் அண்ணே கையை வச்சு மறைச்சி அப்படியே தூக்கிட்டு வர்றாரு இப்போ கயிறை கழட்டிட்டு அப்படி எடுக்கிறாங்க தவிர்த்து அவ்வளோதான் ரெண்டு மீன் இருந்துச்சு நான் உங்கள் மதுரை மீனவன் இன்னைக்கு வந்து நம்ம குடும்பம் எடுக்கல அதுல உடம்புடைய நாளுமே வந்து இந்த மாதிரி ஒரு நேரம் நிறைய சட்டி இருக்கும் குழம்பு சட்டிக்குல ஒரு ஒரு கிலோ உடம்புல நல்லா நிறைய பிடிச்சி வச்சிருக்காரு அதுக்கு மேல ஒரு துணியை கட்டி வெள்ள துணியை கட்டி சின்ன ஓட்டையை போட்டு அதுக்கு உள்ள அந்த அண்ணன் கோதுமையை போட்டு உள்ள அந்த கடல் அஞ்சு வயிற்று பத்து நிமிஷம் வச்சுட்டு வந்துறாரு வச்சுட்டு வச்சுட்டு உள்ள ஒரு கல் வைக்கணும் இதே மாதிரி ஒரு மூணு மீன் நாலு மீன் உள்ள கிடக்கு அப்படியே அண்ணன் குடத்துல ஒரு மூணு கிலோ பிடிச்சிட்டாரு